பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மேலும் அந்த யூதர்கள் சுலைமானுடைய ஆட்சியை பற்றி அவர்களுக்கு ஷைத்தான் ஓதி கற்றுக் கொடுத்திருந்த சூனியம், மாயம், மந்திரம் ஆகியவற்றை பின்பற்றினார்கள். ஆனால் சுலைமானோ நிராகரிப்பவராக இருக்கவில்லை. அந்த ஷைத்தான்கள் தான் உண்மையாகவே நிராகரிப்பவர்களாக இருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் மனிதர்களுக்கு சூனியத்தை பாபிலூன் என்னும் ஊரில் ஹாருத் மாருத் என்னும் இரு வானவர்களுக்கு இறக்கப்பட்டவற்றையும் கற்றுக் கொடுத்து வந்தார்கள். அவ்விரு வானவர்களோ அவரிடம் சூனியத்தை கற்கச் சென்ற மனிதர்களை நோக்கி, நாங்கள் சோதனையாக இருக்கின்றோம், இதை கா இதை கற்றால் நீங்கள் நிராகரிப்பவர்களாக ஆகிவிடுவீர்கள், அதனால் இதை கற்று நீங்கள் நிராகரிப்பவர்களாக ஆகிவிட வேண்டாம் என்று கூறும் வரை அவர்கள் அதை ஒருவருக்கும் கற்றுக் கொடுப்பதே இல்லை. இவ்விதம் கூறிய பின்னும் இதை கற்க விரும்பியவர்கள் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் பிரிவினை உண்டு பண்ணக்கூடிய வழியை அவரிடமிருந்து கற்றுக்கொள்வார்கள். அல்லாஹ்வின் கட்டளையின்றி அதன் மூலம் அவர்கள் ஒருவருக்குமே தீங்கிழைத்துவிட முடியாது. அவர்களுக்கு ஒரு பலனும் அளிக்காமல் தீங்கிழைக்கக்கூடியது எதுவோ அதை தான் அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். இறை நம்பிக்கைக்கு பதிலாக அந்த சூனியத்தை எவன் விலைக்கு வாங்கி கொண்டானோ அவனுக்கு மறுமையில் ஒரு பாக்கியமும் இல்லை என்பதை தெளிவாக சந்தேகமற அவர்களும் அறிந்திருக்கிறார்கள். தங்களையே விற்று அவர்கள் எதை வாங்கி கொண்டார்களோ அது நிச்சயமாக மிக கெட்டது. இதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டுமே. ஆகவே பாருங்க, யூதர்கள் சூனியத்தில் ஈடுபட்டு இருந்தாங்கிற செய்தி அல்லாஹ் கூறுகிறான். ஆகவே அவர்கள் இவ்வே அவர்கள் இவ்வேதத்தை நம்பிக்கை கொண்டு அந்த சூனியங்களை விட்டு விலகி கொண்டால் அவர்களுக்கு அல்லாஹ்விடம் கிடைக்கும் சன்மானம் நிச்சயமாக மேல மேலானதாக இருக்கும். இதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டுமே. நம்பிக்கையாளர்களே, நீங்கள் நம்மை நபியை நோக்கி ராயினா என்று கூறாதீர்கள். அதற்கு பதிலாக எங்களை பாருங்கள் என்ற பொருளை தரும் உள்ளூர் உன்லுர்னா என கூறுங்கள். மேலும் நபி கூறுவதை முழுமையாக செவிமடுங்கள். இதற்கு மாறாக கூறும் நிராகரிப்பவர்களுக்கு மிக துன்புறுத்தும் வேதனை உண்டு. நம்பிக்கையாளர்களே, வேதத்தை உடல்களிலும் இணை வைத்து வணங்குபவர்களிலும் உள்ள வேதத்தை நிராகரிப்பவர்கள் தங்களிடம் உள்ளதை விட சிறந்த ஒன்று உங்கள் இறைவனால் உங்கள் மீது அருளப்படுவதை விரும்பவே மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கு தன் கருணையை சொந்தமாக்கி விடுகின்றான். அல்லாஹ் மகத்தான அருள் உடையவனாகவும் இருக்கின்றான். அப்புறம் என்ன விடையது வழங்குது? சூனியம் என்பதை இரு வானவர்கள் கற்றுக் கொடுத்தாங்க. அல் குர்ஆன் அல் பக்கரா சூரா நூற்றி ரெண்டுல மிக தெளிவாக அல்லாஹ் பேசுகிறான். இன்னைக்கு ஒரு கூட்டம் இருக்கு, சூனியம்லாம் கிடையாதுங்க, ஓதுறது கூடாது, ஓதி விடுவது கூடாது என்பதாக பேசுறாங்க.
முடிஞ்சா எனக்கு செய்வன வைக்கன்னு கேட்டார் அவர், வச்சுட்டாங்க கடைசியாக. அப்ப பாருங்க, இங்கே தெளிவாக இருக்குது குர்ஆனில். ஏன் இப்படி மறுக்கிறாங்க? தெளிவான குர்ஆன் ஆயத்துக்களை ஏன் மறுக்கிறாங்க? காஃபிர் ஆகி விடுவார்கள். ஒரு வசனத்தை பொய்ப்பித்தாலும் காஃபிர் ஆகி விடுவார்கள். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், நபியே, ஒரு வசனத்தை நாம் மாற்றினாலும், அப்புறம் அல்லாஹ் அதையும் கூறுகிறான், அல்லது அதை மறு மறக்கடித்தாலும் அதற்கு ஒப்பானதை அல்லது அதை விட சிறந்ததை நாம் கொண்டு வருவோம். அல்லாஹ் எவ் எவ் எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக பேராற்றல் உடையவன் என்பதை நீர் அறியவில்லையா? வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது என்பதை நீர் அறியவில்லையா? நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு பாதுகாவலனும் எவனும் இல்லை, உதவி செய்பவனும் யாரும் இல்லை. நம்பிக்கையாளர்களே, இதற்கு முன்னர் மூசாவிடம் அவருடைய மக்கள் வீணான கேள்விகளை கேட்டதைப் போல நீங்களும் உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதரிடம் கேட்க விரும்புகிறீர்களா? எவர்கள் இத்தகைய கேள்விகளை கேட்டு தன் நம்பிக்கையை நிராகரிப்பை கொண்டு மாற்றிக்கொள்கிறார்களோ அவர்கள் நேரான வழியை விட்டு மெய்யாகவே தவறிவிட்டார்கள். வேதத்தை உடையவர்களில் பெரும்பாலானவர்கள் நம்பிக்கையாளர்களாகிய உங்களை நிராகரிப்பவர்களாக மாற்றிவிட வேண்டுமே என்று விரும்புகிறார்கள். அவர்களுக்கு உண்மை எது என்ன தெளிவாக தெரிந்த பின்னும் இவ்வாறு அவர்கள் விரும்புவதன் காரணமெல்லாம் அவர்களுக்கு உங்கள் மீதுள்ள பொறாமைதான். ஆகவே அல்லாஹுடைய மற்றொரு கட்டளை வரும் வரை அவர்களை நீங்கள் மன்னித்தும் புறக்கணித்தும் வாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தின் மீதும் மிகவும் பேராற்றல் உடையவனாக இருக்கின்றான். மேலும் நீங்கள் தொழுகையை கடைபிடித்தும் ஜக்காத்தை கொடுத்தும் வாருங்கள். ஏனென்றால் மரணத்திற்கு முன்னதாக உங்களுக்கு நீங்கள் என்ன நன்மையை முன்கூட்டி அனுப்பி வைக்கின்றீர்களோ அதையே அல்லாஹ்விடம் மறுமையில் பெற்றுக்கொள்வீர்கள். பாருங்க, அல்லாஹ் தெளிவாக சொல்கிறோம், மரணத்துக்கு முன்பாக நீங்கள் என்ன நன்மையை செய்து அனுப்பி வைக்கிறீங்களோ அதை தான் அல்லாஹ்ட்ட பெற்றுக்கொள்வீங்க. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கக்கிட்ட ஒரு செயின் ஒன்று இருந்துச்சு, பெரிய ஆரம் சொல்லுவாங்க அந்த மாதிரி. ஒரு யாசகர் வந்தாங்க, கேட்டாங்க எதனா இருந்தால் கொடுங்கம்மா, எடுத்து கொடுத்துட்டாங்க இதை. அப்போ வந்து கேட்குறாங்க, பக்கத்தில் கேட்குறாங்க, என்னம்மா அப்படி கொடுத்துட்டீங்களே? அது சொன்னா, நான் கொடுத்து வைக்கல, அது நான் மறுமைக்கு அனுப்பி வச்சிட்டேன். ஏன்னா ஒரு யாசகம் கேட்டு வந்தார், இது வந்து என்னது, நான் சேகரித்து மறுமைக்கு சேகரித்து வச்சிட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த நம்பிக்கை வேணும். அதுதான் நல்லா கூறுகிறான், நீங்கள் தொழுகையை கடைப்பிடிங்க, ஜக்காத்தை கொடுங்க. ஏன்னா மரணத்திற்கு முன்னதாக நீங்கள் என்ன நன்மையை அங்கே அல்லாட்ட நாடுறீங்களோ அதை இங்கிருந்தே சேர்த்து அனுப்பி வைங்க. ஆதலால் இறப்பதற்கு முன்னரே இயன்ற அளவு நன்மை செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை உற்று நோக்குபவன் ஆவான். நபியே, கிறிஸ்துவராகவோ யூதராகவோ இருப்பவரை தவிர மற்ற எவரும் சொர்க்கம் நுழையவே மாட்டார்கள் என அவரவர்கள் கூறுகிறார்கள் அவரவர்கள் கூறுகிறார்கள். இது அவர்களுடைய வீண் நம்பிக்கையை தவிர உண்மை அல்ல. ஆதலால் அவர்களை நோக்கி நபியை கூறுவீராக, நீங்கள் உண்மை சொல்பவர்களாக இருந்தால் உங்கள் இதற் இக்கூற்றுக்குரிய ஆதாரத்தை கொண்டு வாருங்கள். உண்மை அவ்வாறல்ல, எவர் அல்லாஹ்வுக்காக நன்மை செய்து தன்னை முற்றிலும் அல்லாஹ்வுக்கு அர்ப்பணம் செய்து விடுகிறாரோ அவருக்கே அவர் செய்யும் நன்மையின் கூலி அவருடைய இறைவனிடம் உண்டு. மேலும் இவர்களுக்கு எத்தகைய பயமும் இல்லை, இவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள்.
பாருங்க, அல்லாஹ் என்ன கூறுகிறார்? அவங்க எப்படியெல்லாம் கதை விட்டு வச்சுருந்துருக்காங்க பாருங்க. மல்லா மன்னிச்சிருவான், ஒரு நசாராகவோ ஒரு யூதனாகவோ இருந்தால் மன்னிச்சிருவான்னு பார்த்தாங்க. அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், உண்மை அவ்வாறு இல்லை. பலா மன் அஸ்லம வஜ்ஹு லில்லா, அல்லாஹ்வுக்காக நன்மை செய்து தன்னை முற்றிலும் அல்லாஹ்வுக்கு அர்ப்பணம் செய்து விடுகிறார். எப்படி வருது பாருங்க, வஜ்ஹு லில்லா, வஜ்ஹு லில்லாவுக்கு இவங்க எழுதணும், முற்றிலும் தன்னை அர்ப்பணம் செய்யணும். யார் அர்ப்பணம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அவர் செய்யும் நன்மை அவருடைய அவர் இறைவனிடம் உண்டு. வஹுவ முஹ்சினுன் ஃபலஹு அஜ்ருஹு இன்த ரப்பிஹி, அவருடைய கூலி அல்லாட்டிற்கு அந்த என்ன கூலி? ரெண்டு கூலி. வலா ஹவுஃபுன் அலைஹிம், அந்த மறுமையில் அவங்களுக்கு பயமும் இருக்காது. வலா ஹும் யஹ்சனூன், அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். ஹவுஃப் எதை கொண்டு வரும்? எதிர்காலத்தை நினச்சி வரும். ஆனால் பயம் எதை கொண்டு வரும்? கடந்த காலத்தை நினச்சி வரும். கடந்த காலத்தில் துனியா போனதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அல்லாஹ் அடுத்து எனக்கு சொர்க்கத்தை கொடுப்பானா நரகத்தை கொடுப்பானா அப்படிங்கிற கவலையும் அவங்களுக்கு கிடையாது. ரெண்டு விட்டும் அல்லாஹ் பாதுகாத்துருவான். ஆனால் அதுக்கு என்ன காரணம்? மன் அஸ்லம வஜ்ஹு லில்லா, அல்லாஹுடைய பக்கமாக நன்மை செய்து தன்னை அல்லாஹ்வுக்காக அமல் அல்ல முற்றும் முற்றிலும் அல்லாஹ்வுக்கு தன்னை அர்ப்பணித்து விடணும். அல்லாஹ் அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு முற்றிலும் தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய மன் அஸ்லம வஜ்ஹு லில்லாஹுவாக அல்லாஹ் நம் அனைவரும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த கெட்ட யூதர்கள் நசாராக்களை போன்ற ஒரு துர்பாக்கியத்தை விட்டும் அல்லாஹ் நம்மளை காத்தருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.